என் மேலே கொலை மிரட்டல். ஒருத்தன் ரெண்டு பேர் இல்லை, ஒரு கூட்டு கும்பலே சேர்ந்து ஒரு இருபது முப்பது பேர் சேர்ந்துட்டு கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருக்கிறாங்க.
ஒரு பத்து பேர் இருபது பேர் என்ன கொல்றது ட்ரை பண்ணுறான், நான் சாவ போகிறேன் எப்படி இருந்தாலும். அதனால் என் வாழ் மரணத்தோட விளிம்பான வார்த்தைகள். அதனால் இவங்க பள்ளிவாசல் போயிட்டு வர்றப்பயே இவரை வெட்டி படுகொலை செய்கிறாங்க ஒரு கும்பல் உள்ள புகுந்து.
ரொம்ப கொடூரமா வெட்டியிருக்கு.
கொடூர் புரூட்டல் மர்டர். மண்டையில் இந்த தலையே இல்லை அவருக்கு.
அமீர் பிவி எழுதி கொடுத்த மாதிரி பாவம், ஒரு எண்பத்தஞ்சு வயசு கிழவி சாவ போகும்போது அவ பேர்ல சேர்ந்து இவன் இந்த தௌஃபிக்குடைய கிரிமினல் வேலை.
இந்த ஜமாத்தோட இடம், இந்த பள்ளிவாசலோட இடம், வக்ஃப் வாரியோட இடத்த இவங்க இது மாதிரி ஆக்கிரமிக்கிறாங்க. இது இவர்களுக்கான என்னதில்லை, ஏழை இஸ்லாமியர்களுக்காக வேண்டி உள்ள இடம். அந்த மாதிரி இடத்த வந்து முறையற்ற ஒருத்தர் ஆக்கிரமிச்சிருக்காரு. அவர் தஃபீக். தஃபீக் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பிறப்பால் ஒரு இந்து. அப்புறம் அவர் இஸ்லாமியராக ரெண்டாம் கல்யாணம் பண்ணிட்டு கன்வெர்ட் ஆகிட்டு இருக்காரு தஃபீக்ங்கிற பேரில். அந்த கோயில் இடத்தை ஆக்கிரமிக்கிறதுக்காகவே அவர் திருமணம் பண்ணிட்டு வந்தாருன்னு அவர் ஸ்டேட்மெண்ட் சொல்கிறார்.
ஆ அப்படிதான் சொல்றாங்க.
ஹிந்து, அப்புறம் கிறிஸ்டியன், அப்புறம் முஸ்லீம்
அந்த வீடியோல சொல்லியுமே அவங்க அவ்வளவு தைரியமா கொலை பண்ணியிருக்காங்க சார்.
சொல்லிட்டாங்க. மேட்ரு பஸ்ட் ஆகிட்டு யாருக்கு ஒன்றாலும் நம்ம தான் மாட்ட போகிறோங்க உள்ள அது ஒரு துணிச்சல் வந்துடும். ஆல்ரெடி நான் டிக்ளேர் ஆகிட்டேன், இனிமேல் ஒன்று வைக்க முடியாதுங்கிற மனநிலை தானே.
இந்த கொலை மிரட்டலுக்கு மிக முக்கிய காரணம் திருநெல்வேலி டவுன் காவல் ஆய்வாளர் திரு கோபாலகிருஷ்ணன், உதவி ஆணையாளர் திரு செந்தில்குமார். இந்த ரெண்டு பேரும் தான் இந்த கொலையை ஊக்குவிக்காங்க.
பட் காவல்துறை தன்னோட வேலையை செய்யணும்ல. அவங்களோட ரியாக்ஷன்ஸ் என்ன இருக்குதுல்ல, ஒன்றுமே இல்லையே. போலீஸை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா அப்போ தப்பு இல்லாமல் சஸ்பெண்ட் பண்ணுறாங்க.
கண்டிப்பா. ம்.
இவர் முழுக்க முழுக்க குற்றச்சாட்டு சொல்கிறதே பார்த்தீங்கன்னா இந்த இவங்களும் காவல்துறையும் கிளப்பிங்காக தான் இந்த வேலையை செஞ்சாங்க.
காவல்துறை மேல தான் சொல்லியிருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா முன்னாள் காவல் அதிகாரி ஜாகிர் ஹுசைனை பார்த்தீங்கன்னா வெட்டி படுகொலை பண்ணியிருக்காங்க சார். ஒரு லேண்டு விஷயத்துக்காக பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணியிருக்காங்க. சாக போகிறேன்னு தெரிஞ்சு முன்னாடியே ஒரு வாக்குமூலம் வீடியோ மாதிரி கொடுத்துருந்தாரு. அதை வச்சு இப்போ கேஸை வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ரெண்டு போலீஸ் அதிகாரியை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க சார். இந்த கேஸை பற்றி சொல்லுங்கள் சார்.
ஜாகிர் ஹுசேன் வயசு அறுபது. அவர் வந்து சென்னையில் வந்து முதலமைச்சர் தனிப்பிரிவில் பாதுகாப்பு படையில் இருந்தவர். அப்புறம் விருப்ப ஓய்வு பெற்றுட்டு போயிட்டார். அவர் ஊரில் போய்ட்டு திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா சமூக சேவைகள் நிறைய செஞ்சுருக்காரு. நிறைய இல்லாதப்பட்டவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன உதவிகள் எல்லாம் பண்ணியிருக்காரு. நல்லா சீனியர் சிட்டிசன் பார்த்தாலே அது முதுமை தெரிகிறது. இவரது வகுப்பு வாரிய இடம்னு வக்ஃப் போர்டு, போர்டு இடம்னு சொல்லுவாங்க. அது முஸ் இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான இடம், அந்த ஜமாத்துக்கு சொந்தமானது, அந்த பள்ளிவாசலுக்கு சொந்தமானது. அவங்களுடைய நலனுக்கு அந்த இடம் இருக்கும். எல்லா இதுலேயும் இடம் இருக்கும். வகுப்பு வாரிய இடம்னு சொல்லுவாங்க. அந்த கொடையெல்லாம் கொடுக்குறாங்களே, கோயிலுக்கு நம்ம கொடுக்குறோம்ல தானம், அதுமாரி அந்த கோயிலுக்கு அந்த பள்ளிவாசலுக்கு கொடுப்பாங்க இடம் சில பேர்.
ம் டொனேஷன் மாதிரி.
அந்த மாதிரி இடத்த வந்து முறையற்ற ஒருத்தர் ஆக்கிரமிச்சிருக்காரு. அவர் தஃபீக். தஃபீக் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பிறப்பால் ஒரு இந்து.
கிருஷ்ணமூர்த்திங்கிற பேரில் இருந்தவர். அப்புறம் கிறித்தவராக மாறி இருக்கார். அப்புறம் அவர் இஸ்லாமியராக ரெண்டாம் கல்யாணம் பண்ணிட்டு கன்வெர்ட் ஆகிட்டு இருக்காரு தஃபிக்குங்கிற பேரில். இதுதான் அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு தான் இது. இப்போ அவங்களுக்கு அவர் ஒரு கேஸ் போடுறது அந்த இடத்துக்கு, அது ஒரு போலி டாக்குமெண்ட் ஒரு பாட்டி எழுதுற மாதிரி கிரியேட் பண்ணி போட்டிருக்காங்க. அதெல்லாம் இவர் கோர்ட்டுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்காரு. இந்த மேட்டர்லாம் எடுத்துகிட்டு போய் அங்கே ஸ்டே எல்லாம் வெக்கேட் பண்ணி அந்த இடத்த மறுபடியும் வக்ஃப் போர்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இது இப்படியா இவங்களுக்குள்ள அந்த கான்ட்ரவர்சி போயிட்டே இருந்திருக்கு. தஃபிக் என்ன பண்ணுறாரு, அவரோட இன்னொருத்தர் அருணன்னு சொல்லிட்டு அவரும் இதில் சேர்ந்துக்கிட்டாராம். அந்த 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 அவங்களுக்குள்ள கேங்கில் அந்த ஆடியோவில் வீடியோவில் தெளிவாக சொல்கிறாரு, ஒரு பத்து பேர் இருபது பேர் என்ன கொல்றது ட்ரை பண்ணுறான், நான் சாவ போகிறேன் எப்படி இருந்தாலும்.
ம்.
அதனால் என் வாழ் வா மரணத்தோட விளிம்பான வார்த்தைகள், மரண வாக்கு மூலம் தான் கிட்டத்தட்ட.
ம்.
நான் ச செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் அவரை கொலை பண்ணிட்டாங்க. இத்தனைக்கு இது ரம்ஜான் மாதங்க, கொலையெல்லாம் பண்ணக்கூடாது, இல்லை ரொம்ப தப்பு இது.
ம்.
ரம்ஜான் வச்சுருக்கவங்களும் புனிதமானவர்கள், பட்டினியாகவே இருக்கிறவங்கள நீங்கள் ரம்ஜான் வைக்க அந்த ந நபிகள் நாயகம் அந்த நம்பிக்கையை ஏற்றுக்கொண்டவர்கள் இதெல்லாம் செய்யக்கூடாது. ஆனால் அவர் முதல் நாள் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, இந்த மாதிரி நான் எப்படி இருந்தாலும் சாவ தான் போகிறேன், நான் என்ன வேணால் சொல்லிடலாம், ஆனால் உங்கள் பொண்டாட்டி கையால் நான் சாப்பிட்ருக்கேன், அதனால் நான் வந்து சொல்லாமல் போகிறேன் அப்படின்றார்.
ம். ம்.
அவ்வளோ அறமாக பேசுகிறார். அதாவது கரெக்டாக ஹராம் இல்லை, அறம், தமிழ் அறம் சொல்கிறேன்.
ம்.
ஹராம்னா அது இங்கிலீஷ் உருதுல வந்து தப்பாக அது இதை அது கெடுதல் பண்ணுறது பேர் ஹராம் ஆகிடும். அறம் தவ அறத்தோடு பேசுகிறாரு அவர். இவ்வளோ மீறி காவல்துறைகிட்ட போய் புகார் அவங்க கொடுத்துருக்காங்க. இவர் கிருஷ்ணமூர்த்தி பார்த்தீங்கன்னா எஸ்சி பிறப்பால் ஷெட்யூல் காஸ்ட்டு, ஷெட்யூல் காஸ்ட்டுங்குள்ள அதை வச்சு பிசிஆர் கேஸ் போட்டிருக்காங்க. யார்?
ம்.
இவர் நம்ம ஜாகிர் ஹுசேன் மேலே பிசிஆர் கேஸ் போட்டு மறுபடியும் போலீஸே அவங்கள்ட்ட பேரமும் பேசியிருக்காங்க. இந்த கேஸை வித்ட்ரா பண்ணுறதுனா கொஞ்சம் பணம் கொடுங்க, நான் உங்களை கேஸை வெக்கேட் பண்ணுறேன்னு.
ம். ம்.
இவர் சொல்லிட்டு இருக்காரு, அப்படிலாம் இல்லை, நான் ஒரு ஏழை எளிய கூட காசு தர்றேன், ஆனால் போலீஸு கேஸ் கொடுத்து காசு கொடுத்து நான் வெளியே வரணும்னு அவசியம் இல்லை, நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன்னு.
ம். ம்.
மறுபடியும் இதை மேல்முறையீட்டுக்கு வந்து இந்த இதை வந்து ஆன்லைன் கம்ப்ளைண்ட் அடிச்சிருக்காரு.
ம்.
அதில் ஒரு குறுஞ்செய்தி ஒன்று வரும், உங்கள் மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு.
ம்.
சரி ரைட்டு விசாரிப்பாங்க போல இருக்கு, வெயிட் பண்ணிருக்காரு. அடுத்து ஒரு மூணு நாள் கழிச்சு உங்கள் மனு முடித்து வைக்கப்பட்டது, டிஸ்போஸ் டிஸ்போசல்னு வந்திருக்கு.
ம்.
அடப்பாவிங்களா அப்படின்னு சொல்லி அந்த நம்பிக்கையும் இவருக்கு போயிட்டு, இவர் முழுக்க முழுக்க குற்றச்சாட்டு சொல்கிறதே பார்த்தீங்கன்னா இந்த இவங்களும் காவல்துறையும் கிளப்பிங்காக தான் இந்த வேலையை செஞ்சாங்க அப்படின்னு தான் இவர் சொல்கிறார்.
ம். காவல்துறை மேல தான் சொல்லியிருக்கார். ம்.
இவரோட குற்றச்சாட்டை வச்சு தான் சொல்கிறேன். பட் உண்மை என்னென்னு விசாரணைக்கு பிறகு தான் நம்ம முடிவு பண்ண முடியும்.
ம்.
சரின்னு செவ்வாய்க்கிழமை அதிகாலை இந்த காலையில் இப்போ இந்த பள்ளிவாச தொழுகை இப்போ ரம்ஜான் மாதம்ல இது முப்பத்தி ஒன்றாந்தேதி வரைக்கும் அதிகாலை பள்ளிவாச தொழுகை கம்பல்சரி பண்ணிட்டு வீட்டில் தொழுகுவாங்க.
ம். ம்.
இப்போ அங்கே போய் நோன்பு திறக்கணும், அங்கே அந்த கஞ்சி அந்த ஃபுட் அண்ட் பெவரேஜஸ் எல்லாம் அங்கே தானே இருக்குது.
ம். ம்.
அதனால இவங்க பள்ளிவாசல் போயிட்டு வர்றப்பயே இவரை வெட்டி படுகொலை செய்கிறாங்க ஒரு கும்பல் உள்ளே பூந்து.
ம். ரொம்ப கொடூரமா வெட்டியிருக்கு.
கொடூர் புரூட்டல் மர்டர், மண்டையில் இந்த தலையே இல்லை அவருக்கு, சதிச்சு எடுத்துட்டாங்க.
ம்.
வயசானவர் தானே, அறுபது வயசு ஆகிட்டுங்க.
ம்.
கொல கொலன்னு எலும்பெல்லாம் ரொம்ப வீக் ஆகிடும், சும்மா தட்டினாலே இறந்துருவாங்க.
ம்.
அப்படியே கண்டந்தனமாக வெட்டி போட்டு போயிடுறாங்க. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் மூணு பேரை கைது பண்ணியிருக்காங்க போலீஸு.
ம்.
அதில் ஒரு இஸ்லாமியர் இருக்கிறார் கைதில். அதுக்கு அடுத்தாப்போல் இப்போ இப்போ மேட்ரு கொஞ்சம் ஃப்ளாஷ் ஆகி இப்போ ரெண்டு பேரும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட்டு.
ம்.
யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா A assistant commissioner Senthilkumar, inspector Gopalakrishnan, ரெண்டு பேரும் தான் ரொம்ப ஆக்டிவாக இந்த சமூக விரோதிகளுக்கு ஆதரவாக இருந்த ரெண்டு போலீஸ்காரங்களையும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. மேல் நடவடிக்கை போயிட்டுருக்கு. அவங்க அந்த அந்த ஜாகிர் ஹுசேன் டாட்டர் வந்து she is clear. நீங்கள் வந்து தென்மண்டல ஐஜியை வர சொல்லுங்கள், நாங்கள் அவர் வந்த பிறகு தான் நாங்கள் பாடியை வாங்குவோம். ப்ளஸ் அவங்க நீ சிபிஐக்கு வழக்கை மாற்றிக்கலுங்கன்னு இருக்காங்க. அது தமிழ்நாடு போலீஸ்ட்டு நீ கோர்ட்டில் போய் தான் சிபிஐக்கு மாற்றிக்கணும். இதுதான் தற்போதைக்கு நிலைமை, இப்படி தான் போயிட்டுருக்கு.
ஏன்னா அந்த வீடியோலேயே அவர் கரெக்டான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாரு சார். ஏசி வந்து செந்தில்குமார் அவர்களும் இன்ஸ்பெக்டரும் தான் இதுக்கு முக்கிய காரணமே. ஏன்னா இவங்க சரியா இருந்தாங்கன்னா இவங்க இவ்வளோ தைரியமா இந்த மாதிரி விஷயங்களை பண்ண மாட்டாங்க. ஒரு லேண்டுக்காக ஒரு கொலை பண்றாங்களே சார் அவ்வளோ பகிரங்கமா.
அதாவது நிலத்துக்காக, இது நிலத்துக்காகங்கிறது வந்து வேறு விஷயம். அது தனிப்பட்ட என் நிலத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க, உங்கள் இடத்த நான் எடுத்துக்கிட்டேன்னா அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது ஆண்டாண்டு காலமாக நடக்குது. ஏன்னா அது உங்களோட உரிமை மாதிரி இருக்கும். என்னோட நிலத்தை நீங்கள் அபகரிச்சுட்டா உங்களை கொலை பண்ணணும். அது வக்பாரி இடம், கோயிலுக்கு சொந்தமானது, அந்த மசூதிக்கு சொந்தமானது, பள்ளிவாசலுக்கு சொந்தமானது. அந்த இடத்த பள்ளிவாசல் தான் அடையணும், ஏழை மக்களுக்காக தான் அதில் வருமானம் வரணும்னு போராடுற ஒருத்தரும், அன்னாத்தரைஸ்டாக நீங்கள் பள்ளிவாசல் இடத்த ஆட்டையை போடுற ஒருத்தருக்கும் வித்தியாசம் எப்படி இருக்குது சொல்லுங்கள்? இடத்துக்கு இடம் பிரச்சனைனா பேசிக்குவோம் நிறைய. அது அதில் அதில் ரைட்டு இருக்குது உங்களுக்கு. மாரலி ரைட்டாக தெரியல, லிட்ரலி தப்பு, மாரலி ஓகே, அது உங்கள் இடம், அது உங்கள் பிரச்சனை, அது தனிப்பட்ட பிரச்சனை. சமூகத்துக்கு நல்லது செய்கிற ஆர்வலர்களே ரொம்ப குறைவாயிட்டாங்க. எல்லாரும் நமக்கு என்னன்னு தானே போகிறாங்க. இவ்வளோ பேர் அந்த பள்ளிவாசலுக்கு போயிருப்பாங்க, வந்திருப்பாங்க. ஜாகிர் ஹுசேனுக்கு இருந்த அக்கறை மற்றவங்களுக்கு இல்லை இல்லை. ஒரு பத்து பேர் சேர்ந்து நின்னா கொலை பண்ணியிருப்பாங்களா?
முப்பத்தஞ்சு சென்ட் தான் சார் அந்த இடம் வந்து ஒரு கோடிக்கு மேல போகுது விலை அப்படின்ற மாதிரி சொல்.
ஒரு ரூபாய்க்கு போட்டோம். அது அரசுக்கு சொந்தமான இடம், பள்ளிவாசலுக்கு சொந்தமான இடம், மற்ற ஜமாத்தாருக்கு அவங்க தான் நிர்வகிக்கணும் அந்த இடத்த.
ம்.
அதை விடுத்துட்டு நம்ம அதை அந்த அந்த கோயில் இடத்த அந்த கோயில் இடத்த ஆக்கிரமிக்கிறதுக்காகவே ஒரு திருமணம் பண்ணிட்டு வந்தாருன்னு தான் அவர் ஸ்டேட்மெண்ட் சொல்கிறார்.
ஆ அப்படிதான் சொல்றாங்க.
ஹிந்து, அப்புறம் கிறிஸ்டியன், அப்புறம் முஸ்லீம்.
ம்.
இதில் பெரிய கூத்த கேளுங்க. நீங்கள் ஒரு மதம் விட்டு ஒரு மதம் மாறிட்டாலே உங்கள் ஜாதி சான்று ஆட்டோமேட்டிக் டெஸ்ட்ராய் ஆகும். அதெல்லாம் இவர் மாற்றவே இல்லை. கிருஷ்ணமூர்த்திங்கிற பேரில் தான் பிசிஆர் கேஸ் கொடுத்துருக்காரு. எவ்வளோ தூரம் அந்த போலீஸ் ப்ளே பண்ணியிருக்காங்க பாருங்க. வெறுப்பாக தான் வருது இதெல்லாம் கேட்க கேட்க. நம்மளும் எவ்வளோ தான் போலீஸுக்கெல்லாம் சப்போர்ட்டாக பேசுகிறது. ஒரு சாமானிய ஒரு மனிதனுக்கு நீங்கள் வந்து ஒருத்தன் வந்து ஒரு சமூக ஆர்வலர் கூட கோப்பம் இல்லைன்னா எப்படிங்க நாடு நல்லாயிருக்கும்? இந்த போலீஸுகள் செய்கிற கெட்ட பேருனால வந்து அரசுக்கு தான் கெட்ட பேர் வரும். இவங்க செய்கிற வேலைகளை கூட்டு விசாரிக்கணும். எது நியாயம்னு தெரியும், எது உண்மைன்னு தெரியும்.
அவர் ஒன்றும் நார்மலான மனுஷன் இல்லையா சார்? அவருமே பார்த்தீங்கன்னா ஒரு முன்னாள் காவல் அதிகாரி.
ரிட்டையர்டு ரிட்டையர்டு எஸ்ஐ கேடரில் உள்ளவர், அவருக்கே இந்த நிலைமை.
ஆ.
சட்டம் தெரிஞ்சவர், விவரம் தெரிஞ்சவர், எவ்வளோ முதலமைச்சர்கிட்ட இருந்திருக்காரு, எவ்வளோ போலீஸ் சர்க்கிள் தெரியும். அவருக்கெல்லாம் ஜூனியராக தான் இருக்கும். இந்த ஏசி, இந்த இன்ஸ்பெக்டர்லாம் அவருக்கு ஜூனியராக இருக்கும்.
ஆமா.
எவ்வளோ ஒரு மரியாதைக்குரிய ஒரு நபரை நடத்த வேண்டியவரை நீங்கள் என்ன வேலை பார்த்து வச்சுருக்கீங்க? உயிர் போயிட்டாயா, உயிர் போயிட்டே, மாண்டு போயிட்டாரு. மாண்டு போடலாலும் இவ்வளோ பெருசாக அந்த மேட்ரு ஆகியிருக்காது. இன்னமும் ஒரு நசுக்கி வெளியே தெரியாமல் கொண்டு இருப்பாங்க. அந்த மேட்ரு வெளியே வராமல் நசுக்கி நசுக்கி ஒரு வழியாக பஸ்ட்டு பண்ணுவாங்கல்ல.
கொஞ்ச நாளா தலைமறைவாக தான் இருந்தாராம் சார். அந்த வீடியோல கூட சொல்லியிருப்பாரு, எப்படியும் நான் சாக போறேன், சாக போறவன் என்ன வேணா பேசுவான்ற மாதிரி எல்லாம் ரொம்ப மன உளைச்சல்ல பேசியிருந்தாரு.
சாகப்புறம் என்ன வேணால் பேசுவான், ஆனால் நான் அப்படி பேசலைன்னு சொல்கிறார். அந்த வீடியோ முழுசாக பார்த்தா சாப்பிட்றோம் என்ன ஒன்று கிட்டத்தட்ட மரண வாக்குமூலம் தான். அதை கோர்ட்டு எடுத்துக்கும், கண்டிப்பாக எடுத்துக்கும். நீதிமன்றம் சும்மாவே விடாது. இது தண்டனை. இந்த இந்த அந்த வீடியோங்கிறது ஒரு மிக முக்கியமான ஆதாரம். அவரோட மரண வாக்குமூலம் மாதிரி தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அதுக்கு முதல் நாள் முதல் நாள் தான் அந்த வீடியோ எடுத்திருப்பாரோன்னு எனக்கு தோணுது.
ஆமா. அந்த வீடியோல சொல்லியுமே அவங்க அவ்வளவு தைரியமா கொலை பண்ணியிருக்காங்க சார் வெட்டி.
இல்லை இல்லை சொல்லிட்டாங்க, மேட்ரு பஸ்ட் ஆகிட்டு யாருக்கு ஒன்றாலும் நம்ம தான் மாட்ட போகிறோங்க உள்ள அது ஒரு துணிச்சல் வந்துடும். ஆல்ரெடி நான் டிக்ளேர் ஆகிட்டேன், இனிமேல் ஒன்று வைக்க முடியாதுங்கிற மனநிலை தானே. அதில் நியாயம் தர்மம் நம்ம நிறையா நிறைய இப்போ ஒரு விஷயம் நான் இப்போ ஒரு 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 சிக்ஸ் மந்த்தாக நான் ஸ்டடி பண்ண விஷயம், நான் வெ வெட்டவங்களை விரட்டினா சிசிடிவியில் நான் பதிவாகிறேன், என்னை போலீஸ் பிடிக்கும், கை காலை உடைக்கும், தண்டனை கொடுக்கும், கோர்ட்டில் போனால் தண்டனையும் ஆகும், எல்லாம் எல்லாருக்கும் தெரிகிறது. ஆனாலும் தப்பு நடந்துக்கிட்டே இருக்குது.
ஆமா.
சிசிடிவியில் வந்து நம்ம வர்றதுக்கு தலையில மறைச்செல்லாம் யாரும் செய்கிறதில்ல, ஹெல்மெட்டு போட்டு கூட யாரும் வர்றதில்ல, டேரிங்காக ஓப்பனாக வர்றாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜ் தான் வருது எல்லா இடத்துலையும்.
மாட்டுவோன்னு தெரிஞ்சும் தப்பு பண்றாங்க.
ஃபுட்டேஜ் இல்லாத இடம் எங்கே இருக்குது? சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லாத இடம் எல்லா இடத்துலையும் ஃபுட்டேஜ் இருக்குது.
ம்.
ஆனால் அதை பற்றி யாருமே கேர் பண்ணலையே. இப்போ மூன்றாவது கண் சிசிடிவி வந்த பிறகு நிறைய வழக்குகள் வந்து போலீஸுக்கு இலகுவாக இருக்குது பிடிக்கிறதுக்கு, கேட்சப் பண்ணுறதுக்கு.
ம்.
ஆனால் அப்படி இல்லவே இல்லையே இங்கே. அவங்க எதை பற்றியும் கவலைப்படல. பள்ளிவாசலுக்கு போயிட்டு வர்றவங்களை கொலை பண்ணுறதுக்கு தைரியமாக வரவங்க எப்படிங்க?
ம்.
அவர் அவன் தொழுகிட்டு வர்றான், கடவுளை இறையச்சத்துக்கு போயிட்டு வர்ற ஒரு ஒரு மனிதனை நீ பள்ளிவாசலில் விடுங்க, எங்கே போயிட்டு வர்றவனையும் பத பதைக்கு அறுபது வயசு கிழவருங்க அவர், தாத்தா தானே அவர்.
ம்.
சொல்லுங்கள், அவரோட ஆயுள் காலம் எவ்வளோ இருந்துட போகுது?
ம்.
அறுபது வயசில் அந்த சமுதாயத்துக்கு நல்லதுன்னு நினைக்கணும் இல்லைங்க. எல்லாம் வயசாகிட்டு சுகர் மாத்திரை பிபி மாத்திரை போடாமல் சமுதாயத்தை ஸ்டடி பண்ணணும், அந்த வக்போர்டு இடத்த காப்பாற்றணும். இப்போ கிட்டத்தட்ட நிறைய பேர் உதவி பண்ணியிருக்காரு.
நிறைய பேருக்கு உதவி பண்ணிட்டு இருக்காரு அந்த பகுதி.
அதை பற்றியான விஷயங்களை செத்து போன பிறகு நம்ம நல்லது பேசுகிறது, சாவறதுக்கு முன்னாடி அவனை பற்றி கெட்டது பேசுகிறது தான் நம்ம வழக்கம். சாவறதுக்கு முன்னாடி அவர் என்ன பேசியிருப்பாங்க? இந்த ஊர் இந்த கிழவனுக்கு ஒரு வேலையே கிடையாதா, மனு போட்டுக்கிட்டே இருப்பான்டா, அவன் மோசமானவன்டா, அவன் ஏதாவது வில்லங்கத்தை பண்ணி விட்ருவான், வில்லங்கத்தை பண்ணி விட்ருவான். நீங்கள் நல்லவனுக்கு பேரெல்லாம் வில்லங்கம். சொசைட்டிக்கு நீ ஏதாவது நல்லது பண்ணால் உன்னை வில்லங்கன்னு சொல்லுவாங்க.
இவங்க எல்லாருக்காக தான் அவங்க பேசுறாங்க.
அதாவது கம்யூனிஸ்ட் இருக்காங்கல்ல, சைக்கிளில் வருவாங்க, வந்து பெட்ரோல் விலை உயர்வு எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க.
ம். ம்.
அவங்க வந்து சைக்கிள் போராட வேண்டியது யார்? பைக் வச்சுருக்கவங்க. ஆனால் அவங்க அப்படி இல்லை, சைக்கிளில் வந்து போராடுவாங்க.
ம். ம்.
ஏன்னா மக்களுக்கான மனிதர்கள் தன்னை அப்படி கம்யூனிஸ்ட்.
ஆமா.
கம்யூனிஸ்ட் ரொம்ப உயர்வானது நெறியாளரை.
கண்டிப்பா.
உங்களை எப்படி ஃபீட் பண்ணாங்கன்னு தெரியல, இளைஞர்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்க முடியல கம்யூனிசத்தை.
ம்.
நம்ம நம்மளால் முடிஞ்ச அளவு சொல்ல ரொம்ப உயர்வானது, ஒரு ஃபீல் அது நல்லாயிருக்கும்.
ம்.
அது படிக்க படிக்க மேலும் மேலும் நல்லா நம்மளை உருவாக்கும். அதுமாரி தான் இப்போ இவர் பாட்டுக்கு ரிட்டையர்மெண்ட்டு பென்ஷன் வரும், வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு கோயிலுக்கு குளம் சாமி கும்பிட்டுக்கிட்டு சுற்றிட்டு வந்திருக்கலாமே.
ம்.
இல்லையே, அவர் இந்த இந்த ஜமாத்தோட இடம், இந்த பள்ளிவாசலோட இடம், வக்பாரியோட இடத்த இவங்க இது மாதிரி ஆக்கிரமிக்கிறாங்க, இது இவர்களுக்கான என்னதில்லை, ஏழை இஸ்லாமியர்களுக்காக வேண்டி உள்ள இடம் அப்படின்றதுல அவர் கிளியராக தான் இருந்திருக்கார் ஜாகிர் ஹுசேன்.
ம். ம்.
அவர் இறையச்சத்தோடு தான் அவர் அந்த வேலையை பார்த்துருக்காரு. ஆனால் அவர் இறை கோயிலுக்கு போயிட்டு வரக்குள்ளே நீங்கள் வந்து மர்டர் பண்ணுறதுங்கிறது எப்படிங்க டைஜஸ்ட் பண்ணி
அங்க இருக்கவங்க கூட யாரும் அவருக்கு சப்போர்ட்டா நிக்கலையே சார்.
நிற்க மாட்டாங்கல்ல. இந்த உலகம் அப்படி தான் இருக்குது நிறைய. மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள்ஸ் வந்து தப்பை சரின்னு சொன்னால் அந்த பக்கம் தான் எல்லோரும் நிற்கிறாங்க.
நீ உண்மை சொல்கிறீங்க, பொய் சொல்கிறீங்க, ஒரு விஷயத்தோட அனலைசிஸ் சொல்கிறதெல்லாம் இங்கே யாருக்கும் முக்கியம் கிடையாது. நீ சொல்கிறது மெஜாரிட்டியா, நீ ஒரு பணக்காரனா, உன் பின்னாடி பணம் இருக்கா, நீ சொல்கிறதெல்லாம் உண்மை, உன் பின்னாடி நாலு பேர் நிற்பான். நீ சொல்கிறது தப்பாகவே இருந்தாலும் பின்னாடி நிற்கிறான். ஆனால் ஒரு ஏழையாக இருந்து ஒரு விஷயத்த சொல்கிறேன்னா அது அம்பலம் ஏறுறதே இல்லை. அம்பலம்பாங்க கிராமத்து வாசை, ஏழை சொல்ல அம்பலம் ஏறாதும்பாங்க. அது மாதிரி ஏழையாக இருந்து நீ ஒரு விஷயத்த சொல்கிற, உன் பின்னாடி ஆளுகள் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து வெளியில் வராது.
அந்த வீடியோ வெளியிட சொல்லியே பார்த்தீங்கன்னா சிஎம் அவர்களை டேக் பண்ணி தான் அந்த வீடியோ போட்டிருந்தார் அவர். அப்பவே இவரை தேடி கண்டுபிடிச்சு காப்பாத்திருக்கலாம் இல்லையா சார்?
அதாவது இப்போ சிஎம் டேக் பண்ணுற எல்லா விடயமும் அவங்க அட்மின் பார்ப்பாங்க. நான் அதுக்கெல்லாம் வரல, அரசுக்கெல்லாம் வரல. பட் காவல்துறை தன்னோட வேலையை செய்யணும்ல. அவங்களோட ரியாக்ஷன்ஸ் என்ன இருக்குதுல்ல, ஒன்றுமே இல்லையே. போலீஸை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா அப்போ தப்பு இல்லாமல் சஸ்பெண்ட் பண்ணுறாங்க.
கண்டிப்பாக
சொல்லுங்கள், ஒரு டிபார்ட்மெண்ட்டில் அசிஸ்டன்ட் கமிஷனர் சஸ்பெண்ட் பண்ணுறாங்க, தப்பு இல்லாமல் பண்ணுவாங்களான்னு கேட்குறேன். அதாவது இப்போ எப்படி இருக்கு நெறியாளரை, சாத்தான்குளம் பெனிக் ஜெயராஜோட படுகொலை, அதாவது மனிதகுல வரலாற்றிலேயே பெனிக் ஜெயராஜ் படுகொலை வந்து ஒரு ஹிஸ்டரி, சிபிஐயில் இருக்க வழக்கு. Because ஒரு அப்பா மகன் ரெண்டு பேரையும் ஒரு காவல் நிலையத்தில் விடிய விடிய அடித்தே கொலை செய்திருக்கிறார்கள் படுபாதகர்கள். யார்? இந்த காவல்துறையினர். உங்களெல்லாம் நம்பி எப்படியா வர்றது ஸ்டேஷனுக்கெல்லாம்?
பயப்படுறாங்க சார் உள்ள போகிறது.
பயமாக தாங்க இருக்கும். எப்படி பயம் இல்லாமல் இருக்கும்?
ம்.
அடிச்சே, அதாவது நீங்கள் ஒரு அஃபண்டர், உங்கள் மேலே ஒரு ஆறு ஏழு கேஸ் இருக்குது, மர்டர் கேஸே இருக்குது, அப்பயே அடிக்கக்கூடாது, அதை நான் மறுக்கிறேன். தவறி அடித்ததில் இறந்து போயிடுறீங்கன்னா கூட ஒரு ஒரு மாரல் சப்போர்ட்டாக பேசலாம்.
ம்.
சரி ரைட்டுங்க, உங்க குற்றம் செஞ்சவன் தானே, ஏதாவது முன்னுக்கு பின் முரணாக போயிருக்குன்னு. பெனிக் ஜெயராஜ் என்ன பண்ணாங்க, சாதாரண செல்ஃபோன் கடை வச்சுருந்தவங்க தானே, அவங்கள அடிச்சு கொண்டு விடிய விடிய அடித்து ஆசன வாயில் வரைக்கும் ர கம்பு லட்டியை விட்டு எடுத்து நினச்சாலே சிலை நடக்குது, கொலை நடக்குது.
ம். ம்.
இந்த அந்த கொடுமைக்கு கொலை பண்ணுறது எவ்வளோ பெட்டர்.
ம்.
கத்தியாலைகளை வெட்டினோடனே உங்களுக்கு வந்து வலி நரம்புகள் அறுந்து போயிட போகுது.
ம்.
ஆனால் அடித்தே உங்களை துன்புறுத்தி கொன்று விடிய விடிய அடித்து, அதுக்கு பிறகு ஒரு மேஜிஸ்ட்ரேட்டை அழைச்சிட்டு போய், அதுக்கு பிறகு டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போய், அதுக்கு பிறகு ஜெயிலில் இன் பண்ணி, நீங்கள் அதுக்கு பிறகு மருத்துவமனைக்கு போய் இறக்குறீங்கன்னா எவ்வளோ கொடுமையானது.
ம்.
ஒரே போர்ட்டிக்கோவில் ரெண்டு பணம் வச்சா எப்படி இருக்கும் நிறையாளரை? சாத்தான்குளம் சொல்கிறேன், ஒரே போர்ட்டிக்கோவில் அப்பா புள்ள, ஒரு கல்யாணம் ஆகாத வாழ வேண்டிய புள்ள, ரெண்டு பேரையும் வந்து இது மாதிரி பண்ணீங்களா, அது எந்த வகையில் நியாயம்?
ஆமா, ரொம்ப மோசமா இருக்கு. ம்.
அது ரொம்ப காவல்துறைக்கு வந்து நான் எவ்வளோ சப்போர்ட்டிவாக பேசி பார்த்துட்டேன் நிறையாளரை, எனக்கு ஒரு சலிப்புத்தன்மை வந்துட்டு உண்மையாக சொல்கிறேன்.
இதுக்கப்புறம் இந்த கேஸ் எப்படி கொண்டு போவாங்க சார்? சிபிசிஐடிக்கு மாற்ற வாய்ப்பு இருக்கா?
சிபிசிஐடிக்கு மாத்திரை இப்போ அக்யூஸ்ட் அரெஸ்ட் எவ்வளோ காமிக்கிறாங்கன்னு பார்ப்போம்.
ம்.
அக்யூஸ்ட் அரெஸ்ட்டை பொறுத்தது தான் இந்த கேஸோட அடுத்த கட்ட ஸ்டெப்பு. சிபிசிஐடி இருக்குது, இடையில ஒன்று இருக்குல்ல, சிபிசிஐடி இருக்குது. சிபிசிஐடி கூட ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க போலீஸு. ஏன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்டை வந்து இப்போ இவரோட வழக்கு கூட சிபிசிஐடி மாற்றிருக்காங்க. நம்ம அந்த திருப்பு திருப்பூரில் பல்லடத்து பக்கத்தில் ஒரு கொலை நடந்துச்சுல்ல, பல்லடத்து பக்கத்தில் மூணு மூவர் மர்டரு, Double triple murder அது வந்து சிபிசிஐடிக்கு நேற்றா மாற்றி உத்தரவு போட்டாங்க.
ஆமா ஆமா, பல்லடம். ம். Triple murder. ம்.
கொஞ்ச நாள் விசாரிச்சுட்டு தான் மாற்றுவாங்க, எடுத்த எடுப்புலேயே மாற்ற மாட்டாங்க.
ம்.
கொஞ்சம் நம்ம போலீஸை விசாரிக்க சொல்லி மாற்றுவாங்க. ஏன்னா நான் என்ன சொல்கிறேன், நல்ல போலீஸ் எவ்வளோ இருக்காங்க தமிழ்நாட்டில். ஜாகிர் ஹுசேனை போல் அவர் நல்ல போலீஸாக தானே இருந்திருக்காரு, வேலை பார்த்துருக்காரு.
ஆமா. ம்.
குறிப்பிட்ட கட்டத்தில் விஆர்எஸ் கொடுத்துட்டு அவர் பாட்டுக்கு சமூக சேவையாக அங்கே இருந்து சாமி கும்பிட்டுட்டு அவர் பாட்டுக்கு தொழுதுகிட்டு அவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கார்.
ம். ம்.
அவர் செய்கிறது தப்பு தான். நீங்கள் இத்தனை கோர்ட்டுக்கு போயிருக்கீங்க, கோர்ட்டு மூலியமாக தானேங்க நம்ம எதையுமே சால்வ் பண்ணிக்கணும்.
ம். ஆமா.
நம்மளே ஜட்ஜு மா ஜட்ஜாக மாறிட்டா எப்படி சொல்லுங்கள்?
ம்.
அது கோர்ட்டு போகிறதுக்கு இந்த போலீஸ் எல்லாம் ஒத்துழைக்கணும், இந்த சீனியர் சிட்டிசன்களாம் ரெஸ்பான்ஸ் பண்ணணும்.
ம்.
நல்ல போலீஸ் நிறைய பேர் இருக்காங்க எனக்கு தெரிஞ்சு.
ம்.
இதுக்கெல்லாம் என்ன சொல்கிறீங்க?
பொதுவா லேண்டு கேஸ்ல வந்து போலீஸ் வந்து தலையிட முடியாதுன்றதுனால இவரை வந்து இந்த மாதிரி கேஸ் எல்லாம் கொடுத்து டார்ச்சர் பண்ணியிருக்காங்க சார்.
லேண்டு கேஸில் தலையிடக்கூடாதுன்னு எந்த இடத்துலையும் சொல்லலை.
ம்.
நீங்கள் நீங்கள் இறங்கி அதில் எஃப்ஐஆர் எதுவும் போட்டுறாதீங்கன்னு தான் இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது.
ஓ.
ஏன் அவுட்டு வயல் நான் அதில் நடக்க போகிறேன், உங்களுக்கு எனக்கு கோர்ட்டில் ப்ராப்பர்ட்டி நடக்குது, பிரச்சனை நடக்குது, நீங்கள் என்ன அடிக்கிறீங்க, போலீஸ் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்குமா?
ம். பார்க்க மாட்டேன்.
சிவில் கேஸுங்கிறது பூமியில் நடந்தது, பூமி தான் சிவிலு.
ம்.
பூமி மேலே நடக்கிற நான் எப்படி சிவில் ஆவேன்?
ம்.
டாக்குமெண்ட்ஸ் இருக்குல்ல, அதுதான் சிவில். பட் என்னை அடிக்க மண்டையை உடைச்சா அது என்ன கிரிமினல் தானே அது?
ம். கிரிமினல் கேஸ் தான் அது. ம்.
ஒருத்தர் கொலை செய்வேன்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. ஒன்று அவரை கூட்டு வச்சு இது எப்படி தப்பான ஸ்டேட்மெண்ட் சொல்றீங்க நீங்கள்?
ம்.
யார் உங்களை கொலை பண்ண பார்த்தது, எப்படி நடந்துச்சு இது அப்படின்னு விசாரிச்சிருக்கணும்.
ம். விசாரிச்சிருக்கணும். ஆமா.
கொலை நடந்து போச்சு, எக்ஸிக்யூட் ஆகி போச்சே, கொலை மர்டர் எக்ஸிக்யூஷன் ஆகி போச்சே.
ம்.
அப்போ கவனிக்காமல் இருந்தது யாருடைய தப்பு?
போலீஸ் அதிகாரி.
அதோடு தான் தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்குது.
ம்.
அதான் சொல்கிறேன், இந்த போலீஸ்காரவங்க நான் அடிக்கடி சொல்லுவேன், காவல்துறையினர் முரட்டு குழந்தைகள், அவங்களோட சுபாவமே வேறு மாதிரி இருக்குது.
ம்.
அது நாளுக்கு நாள் ரொம்ப மோசமாக போகுது.
ம்.
ரொம்ப ரொம்ப வருந்தத்தக்கது. நாட்டில் நீங்கள் எங்களுக்கு பாதுகாப்புக்கு தான் உங்களுக்கு சம்பளம் தர்றாங்க கவர்மெண்ட்டு. எங்களை பாதுகாத்து எங்களுக்கான வழிமுறைகளை ஏற்படுத்துறது தான் கவர்மெண்ட்டு.
ம்.
நீங்கள் போடுற எஃப்ஐஆரை வச்சு தான் கோர்ட்டில் நாங்கள் கேஸ் நடத்துகிறோம்.
ம்.
நீங்கள் போடுற எஃப்ஐஆரே ஆயிரத்தெட்டு கீழக்கமாக இருந்தால் கோர்ட்டில் என்னத்தை நடத்துறது கேஸு? அடிப்படையே தப்பாக இருக்குல்ல.
ஆமா.
நீங்கள் ஒரு பிசிஆர் கேஸ் போடுறீங்க, பேசி அவர்கிட்ட பேரமும் பேசுகிறீங்க, அந்த ஆடியோ லீக் ஆகிருக்குல்ல, ஏசி பேசுனது, செந்தில்குமார் பேசுனது, லஞ்சம் கொடுத்துருங்க விட்டுறலான்னு அதே மாதிரி சொல்கிறாரு.
ம். ம். ஆமா. ம்.
அப்படியெல்லாம் அவசியம் இல்லை, ஏழைக்கு கொடுக்குற வழி உனக்கு கொடுக்க மாட்டாங்க.
ம்.
அப்போ எந்த அளவுக்கு ஒரு மனிதனை வயதானவரை நீங்கள் நெருக்கடி பண்ணுறீங்க? இதெல்லாம் தவறு. நீங்கள் உங்கள் நடவடிக்கையை மாற்றிக்கொள்ளுங்கள், நல்லது செய்யுங்க. நன்றி.